வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தங்கமகள் சீரியலில் லீடு ஹீரோவாக muthupandi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முத்துப்பாண்டியா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் yuvan. இவர் 1992ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 31 வயதாகுது. இவரோட அப்பா தான் மறைந்த பிரபல நடிகர் மயில்சாமி அவர்கள். மயில்சாமி அவங்களோட எடுத்த சில அழகான புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. yuvan அவர்களுக்கு அன்புன்ற ஒரு பிரதரும் இருக்கார். yuvan அவர்கள் சென்னையில் தான் தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் படிச்சிருக்காரு. சென்னையில் இருக்க SRM காலேஜில் தான் இவர் தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காரு. yuvan அவர்கள் 2016ஆம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமாயிட்டார். இவர் என்று தனியும்ன்ற திரைப்படம் மூலயமா ஹீரோவாக அறிமுகமாகறாரு. இந்த படத்துக்கு அப்புறம் சத்யராஜ் நடிப்பில் வெளியான தீர்ப்புகள் விற்கப்படும்ன்ற படத்தில் ஒன் ஆஃப் the lead ரோலில் இவர் நடித்தார். சினிமாவில் இவரோட திரைப்படங்கள் சரியான அங்கீகாரம் கிடைக்காத நிலையில் இப்போது சீரியலில் முத்துப்பாண்டின்ற கதாபாத்திரத்தில் முதன்முறையாக அறிமுகமாகறாரு. இந்த சீரியலில் நடித்ததை பார்த்து பலருமே இப்போது இவரை பாராட்டிட்டு வராங்க. Tamil சார்பாக இவர் பல சீரியல் சினிமாக்களை நடிக்க எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். தங்கமகள் சீரியலில் muthupandi கதாபாத்திரம் எப்படி நடிக்கிறாங்க அப்படின்றத மறக்காமல் நீங்களும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.